அதிகாரம் திரையில் நான் பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்கிறேன், ரொம்ப நேரம் பேச போகிறதில்ல. ரைட், 16ஆம் அதிகாரம், 16ஆம் அதிகாரம். What God expect எல்லாம் சொல்கிறீங்களா? Reject what God reject. தேவன் வேண்டாம் என்று ஒதுக்கின நீங்களும் வேணான்னு சொல்லுங்கள். தேவன் வேண்டான்னு சொன்னால், பாஸ்டர் வேண்டான்னு அது வேண்டாம் தான். அதுக்கு 1000 விளக்கம் கேட்கக்கூடாது. புரியவே இல்லை. வேண்டாம் என்றால் போகாது, எழுந்த நிலை போக வேண்டாம். அடுத்து பொல்லாத வழிதலில் நடந்தா என்ன, அதெல்லாம் வேண்டாம். Reject what God rejects. தேவன் எதை வேண்டாம் என்று சொல்லுகிறாரோ அதை. Right. See as God sees. தேவன் எப்படி பார்க்கிறாரோ அப்படி பாருங்க. ஹலோ, என்ன பாருங்க எல்லாரும். அப்போ ரைட், சாம்பியர் வரீங்களா மேலே? ரைட் ரைட், இது ஒரு உதாரணம். ரைட், இப்போ இங்கே பண்ணிருங்க. Right, Mister A Mister B. இப்போ நான் அவரை வேறு மாதிரி பார்க்குறேன், அவர் என்ன வேறு மாதிரி பார்க்குறாரு. அதில் பாதி உண்மை இருக்கலாம், பாதி பொய் இருக்கலாம். புரியவே இல்லைல்ல. அவர் எப்படி பார்க்குறாருன்றது எனக்கு தெரியாது. வேறு மாதிரி கூட பார்த்துருக்கலாம், மற்றவங்க சொல்லி அப்படி பார்த்துருக்கலாம். இவர் என்ன புரியவே மாட்டேங்குது. மற்றவங்கெல்லாம் சொல்லியிருப்பாங்க, இப்படி இப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. அப்படியே என்ன பார்ப்பார். யார் என்ன சொல்கிறாங்க அப்படி தான் அவர் என்ன பார்ப்பார். என்னடி பார்க்குறீங்க? நல்லவர்னா நல்லவர், நல்லவன் சொல்லியிருந்தால் நல்லவராக என்ன பார்ப்பார். அவர் ஒரு மாதிரின்னு சொல்லியிருந்தா ஆமாம். மேலே ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் என்னை வேறு மாதிரி பார்க்குறாரு. அவர் பார்க்குறது தான் உண்மை. முக்கோணம் மாதிரி போட்டுங்க. இவர் என்னை பார்க்குறதும் தப்பு, இவர் பார்வையும் தப்பு, என் பார்வையும் தப்பு. எங்கள் ரெண்டு பேரையும் ஒருத்தர் பார்க்குறாரு, அவர் கரெக்டாக பார்ப்பார். யார் என்ன சொன்னால் ஏற்றுக்கவே மாட்டார் அவர். நீங்கள் 1000 சொல்லுங்கள், இவர் என்னை பற்றி அவரை பற்றி அவர் சொல்லுவார், வாயை மூடு, எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாமே. இப்போ நான் இவரை கன்வின்ஸ் பண்ண முடியாது, இவர் என்ன கன்வின்ஸ் பண்ண முடியாது. அப்படி கன்வின்ஸ் பண்ணுறதே நேரம் வேஸ்ட்டு. அப்படி கன்வின்ஸ் பண்ணால், நான் இவரை கன்வின்ஸ் பண்ணால் அதுக்கு ஒரு கதை வச்சுருப்பார் அவர். புரியவே மாட்டேங்குது. இப்போ நான் அப்படி அல்ல இப்படித்தான் அப்படின்னா அதுக்கு அவர் பதில் வச்சுருப்பார். என்னடி பார்க்குறீங்க? உங்களுக்கு அது தெரியாத பதிலுக்கெல்லாம். அப்படி அல்ல பாஸ்டர், அப்படி அல்ல ஆண்டவரே, அது இப்படித்தான் ஆண்டவரே. எதுக்கு நேரமும் பாருங்க. இப்போ பாருங்க, அந்த வாதம் அந்த